சிக்கனுக்கு ஆல்டர்னேட்டிவ்னால் காடைன்னு சொல்லுவாங்க. அந்த காடை குழம்பை வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. மூணு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு காடையை வாங்கி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, அஞ்சு பாதாம், நாலு முந்திரி சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளியை அதோடு சேர்த்துட்டேன். ஒரு சின்ன பீஸ் தேங்காவை கட் பண்ணி அதோடு சேர்த்தாச்சு. அதில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, கடல் பாசி, கசகசா, ஏலக்காய்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சாச்சு. ஒரு வாணலில் நல்லெண்ணெய் விட்டு இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, கடல் பாசி, அன்னாசிக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும், கசகசா எல்லாம் பொரிஞ்சதும் அதோட வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் அதோட தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் இப்போ அதில் காடை நாம் சேர்த்துடலாம். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க காடையை அதோட சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் சேர்த்துக்க வேண்டியது தான். அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிட்டு இது மாதிரி வதக்கக்குள்ளே பச்சை வாசனை போயிடும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்துடலாம். கறி முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா எப்படி குழம்பு கொதிக்குது பார்த்தீங்களா? சுவையான காடை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்றலாம். காடை குழம்புக்கு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எது வேணாலும் வச்சுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி பூரி செஞ்சு சாப்பிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம். கொதிக்கிற வாசனை இங்கே வரைக்கும் வருது. உங்களுக்கு?